Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AP 6976 Bolero Maxi truck plus power steering வண்டி வந்து 2018 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 10 மாதமும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. FC மட்டும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் ஆல்ரெடி இருக்குது. NOC surrender பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் CC எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியில் வந்து பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது, இப்போ FC கண்டிஷனில் இருக்குது. அதுவும் இல்லாமல் 4 டயருமே புதுசு பாருங்கள், 4 டயருமே புதுசு. 24 மாதம் எஃப்சியும் வந்துடுது, இன்சூரன்ஸும் இருக்கிறதுனால வண்டி எடுத்தால் உங்களுக்கு எந்த வித செலவுமே இருக்காது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். நம்ம போடுறது எல்லாமே வண்டியை நேரில் எடுத்து செக் பண்ணி பார்த்து தான் சொல்கிறோம். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி எங்கே எடுத்தாலும் engine number, chassis number, RC கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. உங்களுக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். எந்த குறையும் இருக்காது. தொட்டியும் பாருங்கள், ஸ்டெப்னி டயர் இருக்குது, தொட்டியும் நல்லா இருக்குது. எல்லாமே நம்ம போடுறது எல்லாமே சைடு ஆங்கிள் இரும்பு தான், மரம் கிடையாது. பாருங்கள், நல்லாயிருக்கு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது மட்டும் நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த பொலிரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் வண்டியோட ரேட் வந்து 6,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு 6 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வந்து பேசி பாருங்கள், முன்ன பின்ன ஆகலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்த வண்டி, நல்லா ஃபினிஷிங்காக தரமாக பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைடும் தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால எந்த குறையுமே சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 90,200 கிலோமீட்டர் ஓடுனது. இது கம்பெனியில் ஓடின வண்டி, அதனால் கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. நீங்களும் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2018 மாடல், ஒரே ஒரு owner, Bolero maxi truck plus power steering, 24 மாதம் FC, 10 மாதம் இன்சூரன்ஸு. வண்டிக்கு 4 டயருமே புதுசு. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே வாங்கி கொடுத்துடலாம். வண்டியோட ரேட்டு வந்து 6,10,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். 18 மாடல், BS4, single owner. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சின்ன வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள்.